இப்போ வந்து பார்த்திங்கன்னா காளான் கிரேவி செய்ய போகிறோம். நம்ம காளான் கிரேவிக்கு வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து என்ன பண்ண போகிறேன், மூணும் வந்து ஒன்றா போட்டு வணக்கிக்க போகிறேன். தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா வணங்கிட்டு இருக்குதுங்க. நல்லா வணங்குறதுக்கான கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 சின்ன பட்டை, 2 வந்து சின்ன ஏலக்காய் போட்டிருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா வணங்கிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஆற வச்சு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசால் வணக்கின வாணல்லே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுக்கிற காளானை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே கிளறி விடுவோம். காளான் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு எண்ணெயில். இப்போ வந்து நம்ம தேவைங்கிற அளவுக்கு மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், தனியாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா அதிலே வணங்கணுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் அதிலே நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறுற மாதிரி நல்லா வணங்கணும். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா ஆறிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம ஜாருக்கு மாற்றி நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். மசால் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக விட்டு எடுத்துக்குவோம் அந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா காளானே நல்லா தண்ணி விட்டுருச்சிங்க. நம்ம இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த தனியாத்தூளெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதுவே நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ இந்த மசாலாவை நம்ம அதில் சேர்த்துக்குவோம். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அப்படியே வணங்கட்டுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தேவைங்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து தயிர் சேர்த்துக்குவோம்.
பார்த்திங்கன்னா காளான் கிரேவி வந்து நல்லா கொதித்து வந்துடுச்சு, காளானும் வெந்துடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துனப்போ ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க, ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும். நம்ம வந்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, வெறும் தயிர் மட்டும்தான் போட்டிருக்குறோம். கிரேவியோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். காளான் கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, காளான் கிரேவி ரெடி. என்னோடய ஸ்டைலில் காளான் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி நல்லாயிருக்கும். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.